ஒரு வழியாக போகலாமா வேண்டாமான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு ஸோ நான் வந்து ரெடி ஆகிட்டேன். இங்கே வந்து நான் ஓவராக வந்து பேசணும்னு நினைக்கல. நம்ம தமிழ்நாட்டை தாண்ட தாண்ட அதுக்கடுத்து நம்ம வந்து ஒவ்வொன்றா இடத்த பார்த்து பார்த்து வந்து கண்டிப்பாக பேசலாம். ஸோ தொடர்ந்து வந்து பாருங்கள்.
வரவேற்க வண்ணப்பூ மழை
பொழிகிறது. இது வரைக்கும் நம்ம வந்து நானூற்றி ஐம்பத்தொம்போது புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வந்து வந்திருக்கோம். இதுக்கு மேலே செம்ம டயர்டாயிருச்சு. ஸோ இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மூணு எட்டு ஆகுதுங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா பெங்களூருக்கு முன்னாடி இருக்கோம். ஒரு எண்பத்தெட்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கோம். ஓசூர், சூளகிரி அதுக்கும் முன்னாடி இருக்கோம். ஸோ இப்போ நான் இங்கே தான் நான் ஸ்டே பண்ண போகிறேன். அந்த ஏரியாவை சுற்றி பாருங்கள். இங்கே தான் தூங்க போகிறேன். சுற்றி எல்லாம் இருக்குது. ஸோ ஒரு நாலு மணி நேரம் ரெஸ்ட்டாக போட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு வந்து கிளம்பிட வேண்டியதான். பயங்கர மிஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து அப்படியே ட்ராவல் பண்ணுவோம். ஸோ டே டூ இப்போ தான் வேக்கப் ஆனேன். மணி வந்து ஆறரை, டேட் இருபத்தி எட்டு. வெளியில் பனி மூட்டத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஸோ ஹோசூருக்கு முன்னாடி நேற்று சொன்ன அதே இடம் தான். நான் வெளியில் போய் வியூ காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வெளியில் இருக்கிற வியூ. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெட்ரோல் ஃபுல் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். உள்ளே ஃபுல்லாக அந்த மிஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ண ஏசி போட்டு தான் ரிமூவ் பண்ண முடியும். ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஏசி ஃபுல்லாக வைக்கிறேன். எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். உடனே போயிருதா?
போகுதுங்க. நல்லா நான் நேரில் பார்க்குறேன், கேமராவில் எந்த அளவுக்கு ரெக்கார்ட் ஆகுதுன்னு தெரியல. இந்த சைடு மிஸ்ட்டு கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. பின்னாடி தான் லேட் ஆகும், முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்காப்புல. ஸோ இங்கே கீழே வந்து போயிடுச்சு, அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஏன்னா அது போனால் தான் நம்மளால் வண்டி ஓட்ட முடியும். போகிற இடங்க ஃபுல்லாக இதை தான் ஃபேஸ் பண்ண போகிறோம். ஓகேங்க, பார்ப்போம். ஓகேங்க, ஸோ இன்றைக்கி டே டூ நானூற்றி அறுபது கிலோமீட்டர் வந்து காட்டுது. இப்போ நம்ம இங்கேருந்து வந்து ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்து ஹோசூர் போக போகிறோம், அதுக்கடுத்து பெங்களூரு. ஸோ அப்படியே வந்து ரூட்டை கன்டினியூ பண்ண போகிறோம். ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா ட்ரேட் பண்ணிட்டு வந்து நான் ஸோ இன்றைக்கி வந்து நான் ட்ரேட் பண்ணிகிட்டே ட்ராவல் பண்ணணும். ஸோ பகலில் எந்த அளவுக்கு போக முடியும் அப்படின்னு தெரியல. என்ன ட்ரேட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நான் காட்டுறேன். ஓகேங்களா? வண்டியை பெங்களூர் வந்து பார்க்கிங்கில் வந்து போட்டாங்க. இப்போ வந்து வர வழியில் பார்க்கும்போது இந்த ஹோசூர்லாம் தாண்டும் போது ஏகப்பட்ட பேர் வந்து வேலைக்கு வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையோட ஃபஸ்ட்டு கோலே வந்து என்னென்னா வேலைக்கு போகக்கூடாது. இந்த உலகம் வந்து உலகம் இல்லை சிஸ்டம் சொல்கிறோம் இல்லையா, நமக்கு நீ இப்படி தான் வாழணும்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை முறையை நமக்கு கொடுக்குது.
அதை பிரேக் பண்ணி வாழணும். ஸோ அதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ஆம்பிஷன். இப்போ நான் ஆயிரம் ப்ராஃபிட் பண்ணலாம், பத்தாயிரம் பண்ணலாம், ஒரு லட்சம் பண்ணலாம், அது மேட்டர் இல்லை. வேலைக்கு திருப்பி போகக்கூடாது, இந்த இடத்த இப்படியே தக்க வச்சுக்கணும். அதுதான் வந்து நான் நினைக்கிறேன். ஸோ இதை வந்து இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வேலைக்கு போகிறவங்க தான் இருப்பீங்க. ஆனால் எத்தனை பேர் விருப்பப்பட்டு போவீங்க? எவ்வளோ தான் சம்பளம் கிடைச்சாலும் வேலைக்கு போகிறதுக்கு விருப்பம் இருக்காது. ஸோ அதனால் ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுங்கள். ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது தான் பெரிய ரிஸ்க்கு. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வந்து பேசுவோம். இப்போ நான் ட்ரேட் பண்ண போகிறேன். மணி ஒரு எட்டரை ஆயிருக்கு, மார்க்கெட் ஓப்பன் ஆகணும். ஸோ ட்ரேட் பண்ணுறதை நான் காட்டுறேன். ஓகேங்க. ஸோ நம்ம ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இனிமேல் சாப்பிட போக முடியாது. நான் காலையிலே சாப்பிட்ருக்கலாம். காலை பசிக்கல, சாப்பிடல. இப்போ பசிக்குது. ஸோ என்ன மேட்டர்னு வந்துடுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோவில் ஆர்டர் போட போகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அது டோல்கேட்டு. ஸோ இது எலக்ட்ரிக் சிட்டின்னு நினைக்கிறேன் பெங்களூரில். ஸோ இங்கே தான் லொக்கேஷன் செட் பண்ணியிருக்கேன். ஜொமேட்டோ வந்து வருதா வரலையான்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம். வணக்கம். நம்ம ட்ராவலில் ஃபஸ்ட்டு டேவே வந்து என்னுடைய பேரில் ஒரு ஸ்டாக் வந்திருக்கு, ஹரி ஓம் பைப்பு. நான் ஹர்ஷத் மேத்தா சீரீஸில் கூட ஹரி ஓம் அப்படின்னு ஒரு சாமியார் சொல்லுவார். ஸோ இது இன்றைக்கி டார்கெட் ரீச் பண்ணதா அப்படிங்கிறத பார்க்கலாம். So one point two percentage profit வந்து ரன்னிங்கில் இருக்குது. இந்த ஸ்டாக் தான் அது. எவ்வளோ தூரம் மேலே போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸ்டாக் வந்து பிரேக் அவுட்லாம் ஆயிடுச்சு. இந்த முந்நூற்றி தொண்ணூறு புள்ளி இருபதை கிராஸ் பண்ணிருச்சுன்னா சூப்பராக மேலே போகும். ஸோ எந்த அளவுக்கு மேலே போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொன்று, இந்த ட்ரேட் பண்ணுற லொக்கேஷன் நம்ம பெங்களூரில் எலக்ட்ரானிக் சிட்டி டோல்கேட்டில் நான் உட்காந்து நான் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஹரிக்கு ஹரிஓம் பைப் ப்ராஃபிட் கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறது கடைசியில் தான் தெரியும், பார்க்கலாம். ஸ்டாக் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பிரேக் அவுட் ஆயிருச்சு. ஸோ மேலே தொடர்ந்து போகுதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். என் டார்கெட் நானூற்றி ஏழு வச்சுருக்கேன், four nought seven. Two point four two percentage profit ரன்னிங்கில் இருக்கும். இன்றைக்கி பெட்ரோல் போட காசு வந்துச்சுன்னா ஹாப்பி தான். ஸ்டாக் நல்லா மேலே தான் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஸ்டாக் டார்கெட் ஹிட் பண்ணி வச்சு அந்த இடத்த விட்டு நான் காலி பண்ணிடுவேன். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், அதே இடத்துல தான் இருக்கேன். இன்னும் நான் மூவ் வந்து ஆகலை. ஸோ அந்த ஸ்டாக் டார்கெட் ஹிட் ஆயிரும்னு நினைக்கிறேன். எப்படியே இதே வீடியோ ரெக்கார்டிங்கில் ஆயிருப்பா. Come on, quick quick quick. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து காட்டுது. நானூற்றி ஒன்று இருக்குது. நானூற்றி மூணு புள்ளி அஞ்சு வந்து ஹை வந்து வந்திருக்கு. ஸோ ஓகே, டார்கெட் ஹிட் பண்ண பிறகு நான் காட்டுறேன். ஸோ ஐநூற்றி எண்பத்தொம்போது கிலோமீட்டர் தான் வந்திருக்கோம். ஏன்னா நம்ம போக வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தோரு கிலோமீட்டருக்கு. கரெக்டாக மணாலிக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ ட்ரேடும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முடிஞ்சுது. எவ்வளோ ப்ராஃபிட்டு? ஆயிரத்தி இரநூறுவா தான் ப்ராஃபிட் புக் பண்ணோம். காலைல ஃபைவ் தௌசண்ட் நம்ம ரன்னிங்கில் இருந்துச்சு. ஸோ வந்திருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். போய் செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
இதுக்கடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஸோ எல்லாருக்குமே வந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு என்ன பிளான் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நான் போன வருஷமே வந்து நான் டூர், அதாவது ட்ராவல் பண்ணிகிட்டே வந்து ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பிளான் வந்து நான் பண்ணி ஸோ போய் அதுக்கடுத்து ரெண்டு நாள் நான் திரும்பிட்டேன். ஏன்னா கன்னியாகுமரி போயிருந்தேன், நாகர்கோவில் போயிருந்தேன். ஸோ அதுக்கடுத்து போகலை, சம் ரீசன்ஸ். இந்த தடவை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம டேரெக்டாக காஷ்மீர், அதாவது லடாக் லடாக் வந்து இப்போ அலோவ் பண்ண மாட்டாங்க, ஏப்ரல் மே தான். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், காஷ்மீர் அப்புறம் ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்க மணாலி, சிம்லா, ஸோ சுற்றி எல்லா இடத்துலையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அங்கங்கே ட்ரேட் பண்ணி அன்னன்னைக்கு அப்டேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் பிளான் பண்ணி தான் நான் வந்து நான் கிளம்புனேன். டேரெக்டாக அங்கே போயிடுவோம், சப்போஸ் முடியலன்னா நம்ம ரிட்டர்ன் ஆயிடலாம், எப்படினாலும் நம்ம போயிட்டு வந்து கணக்காயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நான் கிளம்பிட்டேன். பட் என்னால் வந்து ஒரு பெங்களூர் தாண்டி ஒரு நூறு கிலோமீட்டர் போனேன். அதுக்கடுத்து என்னால் வந்து கம்ப்ளீட்டாக வந்து என்னால் போக முடியல. மென்டல் ஹெல்த்தும் சரி, பாடி ஹெல்த்தும் சரி, ரொம்ப வந்து ஒஸ்ட்டு கண்டிஷன் ஆகிப்போச்சு. நம்ம இந்த யூடியூப்பை பார்த்துட்டு நம்ம வாழ்க்கையில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக எடுத்துக்கிறேன். ஷேர் மார்க்கெட்லேயும் இது வந்து பொருந்தும். ஏன்னா யூடியூப்பில் ஒரு ஷோ பண்ணுற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பின்னாடி உள்ள கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கிளியராக தெரியணும். நான் அதை வந்து நான் ரொம்ப நல்லாவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாமே நம்ம லைவாக எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது தான் நமக்கு வந்து அது என்ன அப்படிங்கிறது வந்து புரியுது. ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, கார் வீல் எல்லாமே போயிருந்துச்சு. எல்லா வீலையும் நான் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் ட்ரேட் பண்ணி வர ப்ராஃபிட் வச்சு ரன் பண்ணி போகணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டேன். ஆக்சுவலி ப்ராஃபிட்டும் வந்து நல்லா தான் வந்துச்சு. அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த டேட் அந்த அக்கௌண்ட் வந்து கொஞ்சம் எம்டியாக தான் இருந்துச்சு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஃபண்டு ஒரு தொண்ணூறாயிரம் ஆட் பண்ணேன். ஓவரால் கேஷ் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா one point three seven lakh. ஓகேங்களா? ஸோ ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கேருந்து இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இருபத்தி மூணு டு முப்பத்தி ஒன்று. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம twenty three point four K வந்து நம்ம ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து அந்த ஃபண்டை ஆட் பண்ணி நம்ம ட்ரிப்பு எல்லாமே ஓவரால் நடந்த ஸ்டேட்டஸ். ஸோ ரிட்டர்னுக்குலாம் ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். எப்போவுமே வந்து எஃப்என்டோவில் தான் நான் வந்து ட்ரேட் பண்ணேன்னு நான் சொல்லியிருப்பேன். அதுக்கடுத்து ஒரு விஷயம் வந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணேன். அதாவது எஃப்என்டோ தாண்டியும் வால்யூம் நல்லா இருக்கிற ஸ்டாக்ஸ் சில ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ அதில் ட்ரேட் பண்ணலாம்னு சொல்லி அதில் ஒரு ரீ அனலிசிஸ் பண்ணி இந்த வருஷத்துலேருந்து நான் கம்ப்ளீட்டாக அந்த வீடியோ தான் வந்து வரப்போகுது. ஓகேங்களா? இதில் ரிட்டர்ன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் பர்சன்டேஜ் மட்டும் பாருங்கள். India cement one point six two தான் இருக்கா? ஓகே, இது என்ன கணக்கில் வந்துருக்குன்னு தெரியல. ஆக்சுவலி இந்தியா சிம்மில் நம்ம நிறைய ப்ராஃபிட் பண்ணியிருந்தோம். இது ரெண்டு மூணு என்ட்ரி எடுத்ததாலும் கன்ஃபியூஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ ஏரியஸில் வந்து கிட்டத்தட்ட ஆறு பர்சன்டேஜ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் two point two one point six. நம்ம லாஸை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதிகபட்ச லாஸே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே two point two one point seven இந்த மூணு தான் பெரிய லாஸு. மற்றபடி எதுவுமே லாஸ் வந்து கிடையாது. இது எல்லாத்துலேயுமே நான் ஒவ்வொரு தப்பு பண்ணியிருப்பேன். டேட்டா பேட்டர்ன்ஸ் ஆக்சுவலி வந்து ப்ராஃபிட்டில் தான் போச்சு. போயிட்டு நான் பண்ண ஒரு மிஸ்டேக்னால தான் அது லாஸு. ஸோ இது ரெண்டும் கரெக்டான லாஸ் தான். தேஜாஸ் நெட்டும் ஆக்சுவலி என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு வொலட்டிலிட்டி. அந்த டேட்டில் போய் நீங்கள் ஷார்ட் போட்டு பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு அப்படியே நல்லா டவுன் ஆச்சு. அதை நான் போட்டே காமிச்சிட்றேன். தேஜாஸ் நெட் ஒன்று, அப்புறமா டேட்டா பேட்டர்ன்ஸ்.
ஸோ இந்த டேட்டு தாங்க. ஸோ தேஜாஸ் நான் இங்கே என்ட்ரி எடுத்தேன். இங்கே பாருங்க, இவ்வளோ தூரம் போயிட்டு அதுக்கடுத்து திருப்பி இந்த லோ பிரேக் பண்ணால் நான் என்ட்ரி எடுக்கணும். ஆனால் நான் எடுக்கலை, நல்லா கீழே வந்திருக்கு. ஸோ அன்றைக்கி நல்ல ப்ராஃபிட் இதில் வந்திருக்கணும். டேட்டா பேட்டர்ன் இப்போ நான் வந்து எதை ஷோ பண்ணுறேன்? ஓகே, தேஜஸ் நெட்டு டே ஸோ இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காலையிலே நல்ல ஒரு ரிட்டர்னில் இருந்து அப்படியே ரிவர்சல் ஆகி மேலே போய் ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணிட்டு திருப்பி என்ட்ரி எடுத்து மறுபடியும் ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. ஸோ அதுக்கடுத்து கீழே இறங்கியிருக்கு. ஸோ ரெண்டுமே இது என்னுடைய மிஸ்டேக் தான் ஆக்சுவலி. அன்றைக்கி நான் ப்ராஃபிட் பண்ண வேண்டியது பண்ணல. பட் எனிவே வந்து நம்ம ஓவரால் வந்து ப்ராஃபிட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நான் அப்படியே வந்து நான் எவ்ரிடே வந்து நான் போஸ்ட் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்டாக் அப்டேட் கொடுத்துட்டு ஒவ்வொரு லொக்கேஷனில் போய் ட்ரேட் பண்ணுற மாதிரிலாம் நான் வந்து பிளான் பண்ணி இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படியே சுற்றுற மாதிரி தான் பிளானு. பட் வந்து நான் எனக்கு வயசாகிட்டு போகுது அப்படிங்கிறது எனக்கு போக போக தான் புரிஞ்சுது. ஏன்னா போக போக வந்து பார்த்தீங்கன்னா சரியான சாப்பாடு, தூக்கம் தூக்கம் இல்லை, அதான் ஃபஸ்ட்டு ரீசன். ஏன்னா நான் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நைட்டு கரெக்டாக நான் ஒரு மூன்றரைக்கு தூங்கி திருப்பி காலைல ஆறரைக்கு எழுந்திரிச்சிருப்பேன். ஒரு மூணு மணி நேரம் தான் தூக்கம். அதுக்கடுத்து கம்ப்ளீட்டாக தூக்கம் இல்லை. அதுக்கு முந்தின நாள் தூக்கம் இல்லை. நான் ட்ராவல் பண்ணது நைட் ட்ராவல், அது மிகப்பெரிய ஒரு தப்பு. ஸோ அந்த மாதிரி பண்ணதுனால வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியல. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றும் கோடீஸ்வரன் கிடையாது, பணம் நிறைய வச்சிருக்கிற ஆளும் கிடையாது. அன்னன்னைக்கு வரதை அப்படி இப்படி ரொட்டேஷன் விட்டு போகிறது. இன்னொன்று எனக்கு பல கடன் பிரச்சனைகள். இந்த வருஷம் நான் ஏகப்பட்ட கடன் வந்து என் தலையில் இழுத்து போட்டுக்கிட்டேன். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மந்த் எண்ட் ஆனால் அந்த டியூஸ் வந்து நான் பே பண்ணணும். ஸோ அது போக ஆஃபீஸ் ரெண்டு வீட் ஒரு வீடு ரெண்ட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அங்கே ரெண்ட்டு, அது போக என்னோடய ஓவரால் பில்ஸு, ஸோ வீட்டுக்கு பே பண்ணணும், அது போக நம்ம ட்ரேட் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் எனக்கு தோணிட்டு இருந்துச்சு. அதை தாண்டி ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு ஆக்சிடென்ட் கிடையாது, ஏகப்பட்ட ஆக்சிடென்ட். ஒவ்வொரு நூறு கிலோமீட்டருக்கும் ஒரு ஒரு ஆக்சிடென்ட் வந்து நடந்த மாதிரி நான் பார்த்துட்டே போனேன். எனக்கு முன்னாடி ஒரு போன கார் வந்து ஆக்சுவலாக அந்த ஆக்சிடென்ட் நான் போக வேண்டியது வரும்போது நடந்த சம்பவம் அது. நான் ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கேன், ஒரு பேரிகேட் வருது, எல்லா வண்டியும் சைடு வாங்கி போகிறாங்க, நான் போக முடியல. நான் திரும்புறதுக்குள்ளே சைடில் ஒரு பத்து வண்டி பிளாக் பண்ணிட்டாங்க என்ன. ஸோ அப்படியே நின்றுட்டேன். ஆனால் எனக்கு முன்னாடி ஒரு கார், அந்த கார் நான் பார்த்துட்டு தான் வந்தேன் ரொம்ப தூரம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கரெக்டாக முன்னாடி போய் லாரி வந்து தட்டி அப்படியே வந்து அந்த காரை திருப்பி ஃபுல்லாக கார் டேமேஜ், முன்னாடி வீல்லாம் நெளிஞ்சிருச்சு. ஸோ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் டேமேஜ். இறங்கி போய் பார்த்தா ஆளுக்கு ஒன்றும் ஆகலை, நேரம் இறங்கி வந்தார். நான் என்ன டிராஃபிக் ஆகும், அங்கே நிப்பாட்டவும் கூடாதுட்டாங்க. ஸோ அதனால் வந்து கம்ப்ளீட்டாக வந்துட்டேன். அது ஒரு சம்பவம் ஆச்சு. திருப்பி வரும்போது என்னாச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் வந்து நான் வந்துக்கிட்டு இருக்கேன். வரும்போது நடுவில் ஒருத்தன் சட்டையை கழட்டி நடுவில் என்னமோ சொல்லிட்டு வரான். மேலே ஆக்சுவலி விட வேண்டியது ஏன் அப்படி பைத்தியமா இல்லை வேறு என்ன சூசைட் பண்ண வராரா அப்படிங்கிறது தெரியல. கொஞ்ச நேரம் கண்டிப்பாக ஏற்றிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்துக்கு எனக்கு வந்து ஹார்ட் பீட் வந்து அடங்கவே இல்லை. விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த சைடு வண்டி போயிட்டு இருக்கேன், நான் இந்த சைடு ரைட் சைடு போய்கிட்டு இருக்கேன். ஜஸ்ட் மிஸ்ல அதுவும் வந்து எஸ்கேப் ஆகி வந்துச்சு. அதாவதுங்க மெயினான ஒரு விஷயம் வந்து என்னென்னா, கண்டிப்பாக டிரைவிங் வந்து நம்ம பண்ணிட்டு இது பண்ணுறது இம்பாசிபிள். ஏன்னா வந்து டிரைவிங் பண்ணணும், ட்ரேட் பண்ணணும், வீடியோ போக அங்கங்கே கவர் பண்ணணும், அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும். நம்ம அன்னைக்கு ஸ்டே பண்ணுறது எங்கே, சாப்பிட்றதுங்க, தூங்குறதுங்க, இதை தாண்டி பணம் ரெடி பண்ணுறது, இது போக யூடியூப்பில் இனி வரும் நாட்களில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். ஸோ அதையெல்லாம் தாண்டி பண்ணி போகிறது வந்து எனக்கு ரொம்ப அது பெரிய விஷயமா இருந்தது. ஆக்சுவலி இந்த ஒன்றாந்தேதி நான் வீடியோ போடுறது வந்து அங்கே போய் தான் நான் போடணும்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் வந்து போட முடியல. ஸோ இப்போ நம்ம பண்ண ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன்டீன் பர்சன்டேஜ் வந்து பண்ணியிருக்கோம் வித்தின் ஒன் வீக்கில். இது வந்து ஆக்சுவலி பர்ஃபெக்டாகவே ஒர்க் ஆகுது. ஸோ இனி வரும் நாட்களில் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நான் காமிச்சிட்டு ஸோ அதுக்கடுத்து நான் எல்லா அப்டேட்டும் நான் தான் கொடுக்குறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அதை நான் ட்ரேட் பண்ணி நான் சக்ஸஸ் ஆகிக்கிறேன். அதுக்கடுத்து உங்கள் ஓகே அப்படின்னா பண்ணிக்கோங்க. மற்றபடி பழையபடி அக்கௌண்ட் ஸ்டாக்கில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதில் வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ண வேண்டியிருக்கு, அதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போதைக்கு காஷ்மீர் ட்ரிப் வந்து நான் தள்ளி போட்டிருக்கேன். இனிமேல் போகணும் அப்படின்னா கார்லலாம் போகணுன்னா ரெண்டு மூணு பேராக அது வேணும். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரெயின் இல்லை ஃப்ளைட்டு தான். ஸோ போயிட்டு வர மாதிரி தான் பிளான் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு ட்ரேடிங் வந்து கன்டினியூ பண்ணுவோம். டெஸ்டினேஷன் ட்ரேடிங்கை கொஞ்ச நாள் தள்ளி போடுவோம்னு சொல்லிட்டு இது ஆக்சுவலாக நான் யார்ட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணலை பெருசாக. ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள் என்னை சுற்றி இருக்கவங்க மட்டும் தான் நான் சொல்லியிருந்தேன், வேறு யாருக்கும் வந்து நான் சொல்லலை. உங்களுக்கு பட் சொல்லணும் இல்லையா, அப்டேட் கொடுக்கணும். ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி தோற்று போகலாம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ அதனால் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம், அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது இன்றைக்கி இல்லைனாலும் பின்னாடி வந்து என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் வந்து எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு, so happy new year, thank you all. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.